வணக்கம். சென்னை தமிழ்நாடு அரசு சமூக நீதி கண்காணிப்பு குழுவின் சார்பில் நடைபெற்ற மாநிலம் தழுவிய பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற கல்லூரி மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழா நடைபெற்றது. சென்னை அண்ணா சாலையில் உள்ள தேவநேய பாவாணர் அரங்கத்தில் இந்நிகழ்வானது நடைபெற்றது. நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன், நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் மற்றும் சமூக நீதி கண்காணிப்பு குழு தலைவர் சுப. வீரபாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டு பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற கல்லூரி மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தனர். அப்போது நிகழ்ச்சியில் பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, இந்தியாவிலேயே பொருளாதார வளர்ச்சியில் எந்த மாநிலமும் அடையாத இலக்கை தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. ஆகவே தமிழ்நாடு முன்னேற்றம் அடைவதை ஒன்றிய பாஜக அரசால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. முதலமைச்சர் அவர்களின் திறமையான ஆட்சியால் தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சி, கல்வி போன்ற அனைத்திலும் முதலிடத்தில் உள்ளது என்று கூறினார். அதன் பின்னர் பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, சமூக சிந்தனையோடு இந்த போட்டி நடந்திருப்பதாகவும், சமூக நீதி முன்னிறுத்தி மாணவர்கள் இதில் கலந்து கொண்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறினார். 60 ஆண்டுகளுக்கு முன்னால் பெண் விடுதலை கசக்கும் என்று பேசப்பட்ட தமிழ்நாட்டில் இன்று பெண்கள் தலை நிமிர்ந்து வெளியே வருவதற்கு பெரியாரின் கொள்கை அவசியமாக உள்ளது என்று கூறினார். அண்ணாவின் கொள்கையும் கலைஞரின் இறுதித்தன்மையும் இதுபோன்ற குழு அமைக்க முதலமைச்சர் உத்தரவிட்டிருப்பது அவரை வாழ்த்துவதற்கு கருப்பு சட்டைதான் இந்த நாட்டிற்கு பாதுகாப்பு என்று கூறினார். அதன் பின்னர் பேசிய சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, பெரியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு சமூக நீதி அனைவருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்கால மாணவர்களை உருவாக்கிட வேண்டும். சமூக நீதி கண்காணிப்பு குழு இந்த போட்டியினை நடத்துவதாகவும், இந்த மாணவர்கள் பேச்சை கேட்டது எதிர்கால சந்ததியினர் இத்தனை பேரை உருவாக்கியுள்ளோம் என்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறினார். இவர்களை பார்க்கும் பொழுது எதிர்கால சந்ததியினர் பெரியார் கொள்கையினை முன்னெடுப்பார்கள் என்று நம்பிக்கை உள்ளது என்று அவர் கூறினார். அதன் பின்னர் பேசிய அவர், பாலியல் குற்றங்களில் ஈடுபடும் குற்றவாளி மீது உடனடியாக இந்த அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. அகில இந்திய அளவில் பெண்களுக்கு எதிரான குற்றச்செயல் எண்ணிக்கையில் 2023 புள்ளியியல் விவரப்படி தமிழகம் குறைவாகவே இருக்கிறது என்று அவர் கூறினார். எதிர்க்கட்சிகளுக்கு அரசை குற்றம் சுமத்த வேறு காரணங்கள் இல்லாத போது இதை பெரிதுபடுத்தி எதிர்க்கட்சியினர் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று கூறினார். விஜய் அரசியலுக்கு இப்ப வந்தவர், எனவே அவருக்கு என்னால் பதில் கூற விருப்பமில்லை எனவும், அவர் இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார்.